لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். புனித அல் குர்ஆன் இஸ்லாமிய சமூகத்துக்கு மட்டும் அனுப்பப்பட்டது கிடையாது. ஒட்டுமொத்த உலக மக்களுக்குமே அனுப்பப்பட்ட ஒரு இறைவேதம் தான் இந்த அல் குர்ஆன். இன்றைய நவீன உலகத்தில் புனித அல் குர்ஆனை படித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். அதே சமயத்தில் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமிய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் துடைத்து எறிய வேண்டும், அதனை சின்னா பின்னமாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் பல குழுக்கள் இந்த உலகத்திலே நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். புனித அல் குர்ஆனை கேவலப்படுத்துகிற நோக்கத்தில் ஒரு குழு குர்ஆனிக் சோங்ஸ் என்கின்ற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து குர்ஆனிய வசனங்களை எல்லாம் இசையமைத்து அதனை பாடலாக உருவாக்கி அதில் அரைகுறை ஆடைகளோடு பெண்களை நடனமாட வைத்து இந்த பதிவுகளை அந்த யூடியூப் சேனலிலே ஒவ்வொரு நாளும் வெளியிட்ட வண்ணம் இருக்கிறார்கள். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இஸ்லாமியர்களாகிய எங்களுக்கு ஒரு கடமைப்பாடு இருக்கிறது. தயவு செய்து இந்த யூடியூப் சேனலை ரிப்போர்ட் செய்து முற்றுமுழுதாக இந்த சேனலை ஓரங்கட்டுவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும்.